காடின வினா இலகு தீர்வு ஐம்பத்தி ஓராவது வினாவினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமும் நாம் ஒரு கடின வினாவுக்கு எவ்வாறு இலகுவான முறையில் தீர்வை காண்போம் என்பதை பற்றி பார்ப்போம். சாலினி தினுவை விட பதிமூன்று மாதங்கள் மூத்தவர். சாலினி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிறந்திருந்தால் தினு கட்டாயம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிறந்திருப்பார். தினு கட்டாயம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்திருப்பார். தினு கட்டாயம் இரண்டாயிரத்தி பதினாறு அல்லது பதினேழு ஆண்டுகளில் பிறந்திருப்பார். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் எப்படி செய்யணும் அப்படின்னா, சின்ன ஒரு விஷயம் தான் இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் என்ன மாணவர்களே, இந்த வினாவில் என்ன சொல்லி தருவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு நேரடியாக வருடத்தில் பிறந்த மாதத்தையும் அந்த நாளையும் கொடுக்க மாட்டாங்க. பிறந்த வருடத்தை மட்டும்தான் இதுக்கு நம்மளுக்கு தருவாங்க. இப்போ நம்ம வருடத்தை மட்டும் தர்ற நேரம் மாணவர்களே, நம்மளுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு நாட்களை நம்ம எடுத்துக்கணும். அந்த ரெண்டு நாளும் என்னன்னா, அந்த வருடத்தினுடைய முதல் நாளையும் அந்த வருடத்தினுடைய இறுதி நாளையும் பயன்படுத்தி தான் இந்த வினாக்களுக்கான விடையை நம்ம காணலாம். ரைட், ஒரு வருடத்திற்கான முதல் நாள் என்னது? ஒரு வருடத்திற்கான முதல் நாள் எப்பயும் மாணவர்கள் என்னவா இருக்கும்? அந்த வருடத்தில் ஜனவரி முதலாம் திகதி. அதே அந்த வருடத்துல இறுதி நாள் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த வருடத்தினுடைய டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி தான் மாணவர்களே அந்த வருடத்தினுடைய இறுதி நாளாக இருக்கும். ரைட்டா? இப்போ இந்த இரு தினங்கள்லையும் வருடத்துல முத நாள்லையும் ஒருத்தர் பிறந்திருக்கலாம். ரைட், அந்த சாலனிங்கிறவங்க வருடத்துல முதல் நாளையும் பிறந்திருக்கலாம். இல்லாட்டி இந்த வருடத்துக்குள்ள இருக்க அந்த வருடத்தின் இறுதி நாள்லையும் பிறந்திருக்கலாம். அந்த ரெண்டு நாட்களை வச்சு தான் இந்த வினாவை செய்யும். ஏன்னா நம்மளுக்கு நேரடியாக அவங்க பிறந்த திகதியை நம்மளுக்கு கொடுத்தது. ரைட் மாணவர்களே? ரைட், பாப்போம். ரைட், என்னன்னா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா சாலினி பிறக்கிறாங்களாம். எவ்வளோ? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாணவர்களே. ரைட்டா? இப்போ என்ன விஷயம்னா மாணவர்களே, சாலினி தினுவை விட எத்தனை மாதங்கள் மூத்தவரா? பதிமூன்று மாதங்கள் மூத்தவரா. அப்ப இன்னொருத்தவங்க இருக்காங்க, தினு அப்படின்னு இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. ரைட்டா? அவங்க எப்படியா சாலினியை விட, பாருங்க எனக்கு ஒரு வினால நல்ல ஒரு தெளிவான விஷயம் நான் புரிஞ்சிக்கணும். இப்போ சாலினி தினுவை விட பதிமூன்று மாதங்கள் மூத்தவராக இருந்தா தினு சாலினியை விட பதிமூன்று மாதங்கள் சின்னாளா தானே இருப்பாங்க. ரைட், இதுல அப்ப தினு வந்து என்னது? பதிமூன்று மாதங்கள் இளையவர் தானே.
இதுதான் மாணவர்களே இதில் வர விஷயம், இளையவர் தான். ரைட்டா? இப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வருடத்தில் நல்லா தெரிஞ்சுக்கணும் மாணவர்களே, மூத்தவர் அப்படிங்கிறவர் எப்படின்னா மாணவர்களே முதலில் பிறந்தவராக இருப்பார். ரைட், இப்படி போடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இரண்டாயிரத்தி பதினாறு இந்த ரெண்டு வருடங்களிலேயுமே மூத்தவர் யார் அப்படின்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருக்கவர் தான். ஏன்னா இவர் தான் முதலில் பிறந்திருப்பார். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு வந்த ஒரு நாள். அதனால அவர் வந்து இளையவராக தான் இருக்கார். இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டா இலகுவா நம்ம இதுக்குரிய விடைகளை வந்து மாணவர்களே செஞ்சுக்கிட்டு போயிடலாம். ரைட்டா? ரைட். இப்போ பாருங்க, இப்போ இப்போ ஒன்றும் செய்யலை, கூட்டல் கணக்கு மட்டும்தான். ரைட்டா? இப்போ பாருங்க மாணவர்களே, இப்போ நம்ம முதல் நாள் வருடத்தினுடைய முதல் நாளை எடுத்து செய்வோம். முதல் நாள் எடுத்து செஞ்சா இப்போ இந்த சாலினி இரண்டாயிரத்தி பதினைந்து முதலாம் மாதம் முதலாம் தேதி பிறந்திருந்தா மாணவர்களே, இப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? இப்போ இதோட மாணவர்களே என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பதிமூன்று மாதங்களை கூட்டணும். ஏன்னா மூத்தவர் தானே, மூத்தவராக இருந்தால் அவர் முதல்ல பிறந்திருப்பார். இந்த ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுக்கு பிறகு தான் நம்ம தினு பிறந்திருப்பாங்க. ரைட்டா மாணவர்களே? இப்போ இன்னொரு சின்ன ஆக்டிவிட்டி இருக்கு மாணவர்களே, தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா இந்த வினாவை செய்யறதுக்கு ஒரு மாதங்களை கொடுத்தா அதை வருடங்களாகவும் மாதங்களாகவும் எழுத தெரியும். ரைட்டா? எழுத தெரிஞ்சால் இந்த வினாவை ஈஸியாக செய்யலாம். பாருங்க, இப்போ பதிமூன்று மாதங்கள் அப்படின்னா எத்தனை வருடம் இருக்குன்னா, எத்தனை வருடம் இருக்குன்னு காங்கிறதுக்கு இந்த பதிமூணு ஒரு வருடத்துக்கு எத்தனை மாதங்கள்? ஒரு வருடத்துக்கு பன்னிரெண்டு மாதங்கள். இந்த பன்னிரெண்டு மாதங்களால மாணவர்களே இந்த பதிமூணை வகுங்க. வகுத்தா பதிமூணு பதிமூணுல பன்னெண்டுக்கள் ஒரு தடவை இருக்கு, பன்னெண்டு. ரைட்டா? அப்போ ஒரு வருடம் மேல இருக்கிறது எப்பயும் மாணவர்களே வருடமா இருக்கும். மிகுதி ஒன்று, அப்போ ஒரு மாதம். ரைட்டா? இப்ப இந்த மாதிரி வருடங்களாகவும் மாதங்களாகவும் தர்றத தர்ற மாதங்களை நம்ம வகுக்கிற போது தான் மாணவர்களே இந்த கணக்கு மிகவும் இலகுவாக செஞ்சுக்கிட்டு போகக்கூடியதாக இருக்கும். ரைட்டா? ஒன்றும் செய்யாதீங்க மாணவர்களே. என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ மூத்தவர் இளையவர் தானே யார்? நம்ம தினு. இப்போ தினு பிறந்த ஆண்டை காங்கிறதுக்கு முன்னுக்கு தான் போகணும். முன்னுக்கு போகணும்னா இப்போ கூட்டலை தான் செய்யணும். ரைட்டா? இப்போ என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த மாதத்துக்கு நேரம் இப்போ ஒரு வா ஒரு மாதம் தானே இருக்குது, பதிமூணு மாதம்னா இப்போ ஒரு மாதமும் எத்தனை வருடம்? ஒரு வருடத்தையும் கூட்டணும். இது முதல் நாளில் பிறந்திருந்தா. இப்போ ரெண்டா ஒன்று ஒன்றே ஒன்றையும் கூட்டினா ரெண்டு, ரைட்டா? அஞ்சே ஒன்றையும் கூட்டினா ஆறு, இரண்டாயிரத்தி பதினாறு. இப்போ சாலினி வருடத்தினுடைய முதல் நாள் பிறந்திருந்தா நம்ம தினுங்கிறவங்க ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிறந்திருப்பாங்க. ரைட்டா? இப்போ முதலாவது நாளை மட்டும் வச்சு காணல, ஏன்னா நம்மளுக்கு நேரடியாக நாள் கொடுக்காதனால சாலினி சில நேரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் டிசம்பர் முப்பத்தொன்னு பிறந்திருக்கும். அதுவும் அந்த வருடத்துக்குள்ளே தானே வருது. முதல் நாளும் இறுதி நாளையும் அந்த ரெண்டுமே அந்த வருடத்துக்குள்ளே வர்ற நாட்கள். ரைட்டா? அதை தாண்டி போனால் அடுத்த வருடம் வந்துடும். அந்த வருடத்துக்குள்ளேயே பிறந்தவர்னா அந்த வருடத்தின் முதல் நாளையும் இறுதி நாளையும் நம்ம கணிச்சு தான் நம்ம விடையை காணலாம். ரைட்டா? ஏன்னா நம்மளுக்கு நேரடியாக நாள் கொடுக்கலாம். இப்போ பார்ப்போம் மாணவர்களே, இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பிறந்தது. நம்மளுக்கு தெரியும் மாணவர்களே, பதிமூணு மாதம் தானே மூத்தவர். பதிமூணு மாதம்னா ஒரு வருடமும் ஒரு மாதமும் தானே, அதான் பதிமூணு மாதங்கள் அப்படின்னு நம்ம விரிவாக சொல்லுவோம். அப்போ இங்கே பன்னெண்டு இருக்க இடத்துல மாணவர்களே ஒன்றா போடணும். ரைட்டா? இந்த பதினஞ்சோட ஒன்றை கூட்டணும். சரியா மாணவர்களே? இப்போ பாருங்க, முப்பத்தி ஒன்று. ரைட். இந்த மாதங்கள் தானே மாணவர் முப்பத்தி ஒரு நாள். இந்த மாதங்கள்ல மாணவர்களே இப்போ பன்னெண்டையும் ஒன்னையும் கூட்டினா பதிமூணு. ரைட்டா? இப்போ நல்லா அவதானிங்க. இங்கனைக்கு தான் மிக மிக சரியாக அவதானிக்க வேண்டிய நேரம். இங்கனைக்கு நிறைய பேர் பிளவிடுவாங்க. என்னன்னா இப்போ இந்த மாதங்களில் வந்து மாணவர்களே கூடுனா பன்னிரெண்டு மாதங்களை தான் வச்சிருக்கலாம். பன்னிரெண்டு மாதங்கள்னா ஒரு வருடம் தானே பன்னிரெண்டு. இந்த டிசம்பருக்குள்ளே வரனால இந்த பன்னிரெண்டுங்கிற இலக்கத்தை என்ன வந்து நம்ம வச்சுக்குவோம். ரைட்டா? அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதையும் என்ன செய்வோம் அப்படின்னா மாதங்களாகவும் வருடங்களாகவும் திருத்தி எழுதிக்குவோம். எழுதி வருடங்களை இங்கே கொண்டாந்துருவோம், வருடத்துக்குரிய இடத்த. இப்போ இதுல மாணவர்களே பதிமூணு மாதங்கள்னா ஒரு வருடமும் ஒரு மாதமும் தானே. அப்போ இங்கே எனக்கு இந்த ஒன்றை கொண்டாந்துருவோம். இதுண்ட கூட்டுத்தொகை இங்கே கொண்டாடுறோம். ஏற்கனவே ஒரு மாதமும் ஒரு வருடமும் ஒரு மாதமும் இங்கே இருக்கு, மூத்தாள் தானே. ரைட். இப்போ மாணவர்களே பதினைந்தையும் ஒன்னையும் கூட்டினா பதினாறு, பதினாறை ஒன்னையும் கூட்டினா பதினேழு. அப்போ இரண்டாயிரத்தி பதினேழு. ரைட். இப்போ மாணவர்களே இப்போ ரெண்டு விட வந்துருச்சு எங்களுக்கு. என்னன்னா சாலினி பதிமூணு மாதங்கள் மூத்தவர் தானே. அப்போ இப்போ நம்ம தினு பதிமூணு மாதங்கள் இளையவர், சின்ன ஆள் தானே. ரைட்டா? தினு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் பிறந்திருக்கலாம், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டும் பிறந்திருக்கலாம். அந்த ரெண்டு வருடத்துல ஒரு வருடத்துல கண்டிப்பாக பிறந்திருக்கலாம். ரைட்டா மாணவர்களே? இது ஒரு மிக இலகுவான விஷயம். ரைட்டா? இப்போ நீங்கள் வந்து இதை எப்படி விளங்கிக்கிறீங்கன்னு தான் இருக்கு. நீங்கள் பாடமாக்கியெல்லாம் இந்த ஐக்கியூ செய்யறது வந்து ஒரு பயனற்ற விடயம். ரைட்டா? ரைட். இப்போ எத்தனாவது விட? மூன்றாவது விட. கட்டாயம் தினு இரண்டாயிரத்தி பதினாறு அல்லது இரண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஆண்டுகளில் பிறந்திருக்கலாம். ரெண்டு ஆண்டுகளில் ஏதாச்சும் ஒரு ஆண்டுல பிறந்திருக்கலாம். ரைட்டா? இப்போ நம்ம செலவு என்ன செஞ்சுருப்போம், இதை முதலாம் நாளை மட்டும் வச்சு கண்டுபிடிச்சிருப்போம், இல்லாட்டி இறுதி நாளை வச்சும் கண்டுபிடிச்சிருப்போம். அப்போ கண்டுபிடிச்சிருந்தா ஒரு விடை தான் வரும். ஆனால் நம்மளுக்கு தெரியும் எப்படி கணக்கின்படி ரெண்டு விடை இருக்குது. ரைட். இப்போ இதே மாதிரி இப்போ மூத்தவர் கணக்கு தானே செஞ்சோம். அடுத்தது ஒரு இளையவர்கிட்ட கணக்கு ஒன்று செய்வோம். கமல் விமலை விட பதினெட்டு மாதங்கள் இளையவர். கமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்திருந்தால் விமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பிறந்திருப்பார். விமல் கட்டாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருப்பார். விமல் கட்டாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண் தொண்ணூத்தாறு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருப்பார். ரைட். இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்களா மாணவர்களே, கமல் விமலை விட பதினெட்டு மாதங்கள் இளையவர். அப்போ ரெண்டு பேர் தான் இருக்காங்க, கமல் விமல். ரைட்டா? கமல் விமல். இப்போ கமல் வந்து விமலை விட பதினெட்டு மாதங்கள் இளையவர். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்திருந்தால் விமல் பிறந்திருக்க ஆண்டு தானே. இப்போ விமல் வந்து டேட்டை கொடுக்கல, கமல் பிறந்த ஆண்டினுடைய நாளை கொடுக்கல, மாதத்தையும் கொடுக்கல. இப்போ நம்ம அதே வேலை தான் செய்ய போகிறோம். என்னன்னா முதலாம் மா முதலாம் மாதம் முதலாம் தேதி பிறந்திருந்தால் இப்போ என்னன்னு சொல்கிறாங்க, பதினெட்டு மாதங்கள் இளையவர். அப்போ விமல் வந்து இப்போ நல்லா நினைவு வச்சுங்க. இப்போ இதில் யார் சின்னால் அப்படின்னா, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அந்த வினாவின்படி கமல் வந்து விமலை விட பதினெட்டு மாதங்கள் இளையவர்னா கமல் தான் இளையவர், விமல் பதினெட்டு மாதங்கள் மூத்தவர். அதாவது கமல் வந்து விமலை விட சின்ன. ரைட்டா? இப்போ இவங்க மூத்தால கண்டு விமல் வந்து மூத்தவர்னால இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதோட கூட்டத்தான் போகிறோம், வேற ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. ரைட்டா? இப்போ கமல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஒன்றாம் மாதம், ரைட்டா, ஒன்றாம் மாதம் முதலாம் திகதி பிறந்திருந்தால் இப்போ கமலுக்கு விட முன்னுக்கு தானே பிறந்திருப்பார் விமல். அப்போ இதை முன்னுக்கு வர்றதை கண்டுபிடிக்கிறது கழிக்கணும். ரைட்டா? இப்போ எத்தனை கழிக்கணும் அப்படின்னா பதினெட்டுனா எத்தனை வருடமும் எத்தனை மாதமும்னு கேட்டால் பன்னெண்டால வகுத்தா பதினெட்டை பன்னெண்டால வகுத்தா பன்னெண்டு ஒன்று, அடுத்ததாக வந்து ஆறு. இப்போ ஆறு ஒரு வருடம் ஆறு மாதங்கள். ரைட்டா? இந்த விஷயம் இலகுவாக தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? ஆறு மாதங்கள். ரைட். இப்போ ஒன்றாம் தேதி பிறந்திருந்தா எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் இப்போ கழிக்க போகிறோம். ரைட்டா? இப்போ என்ன செய்யணும் மாணவர்களே, இப்போ ஒன்றுலேருந்து ஆறை கழிக்கிறோம். அதே மாதிரி எட்டுலேருந்து ஒரு வருடம் தானே ஒன்றை கழிக்கணும். ரைட்டா? இப்போ ஒன்றுங்கிறது இப்படியே தான் வரும், இந்த நாலு இப்படியே தான் வரும். இப்போ ஒன்றுலேருந்து ஆறை கழிக்கலாது. இப்போ வருடத்துலேருந்து மாதங்களாக்குற நேரம் பன்னிரெண்டு தான் வரும் மாணவர்கள்.
இப்போ பன்னிரெண்டுங்கிற நேரம் மாணவர்களே இன்னைக்கு வந்து பதிமூணு, பதிமூணுல இருந்து ஆறு போனால் ஏழு. முதலாம் தேதி பிறந்திருந்தார்னா யாரு? கமல். அப்போ இங்கனைக்கு இருக்கும் மாணவர்களே ஏழு, ஏழுல இருந்து ஒன்று போனுச்சுன்னா ஆறு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நம்ம விமல் பிறந்திருக்கலாம். பதினெட்டு மாதங்கள் மூத்தவர் தானே. இது வந்து கமல் வந்து முதலாம் திகதி பிறந்திருந்தார். இப்போ அடுத்ததா பார்க்க போற மாணவர்களே, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பன்னெண்டாம் மாசம் பிறந்திருந்தார். கழிக்கத்தானே போற, முன்னுக்கு பிறந்தவர்னால அப்ப கழிக்க எடுக்க தான் இருக்கு. அப்போ ஆறு மாதங்களையும் ஒரு வருடத்தையும் கழிப்போம் மாணவர்கள். ரைட்டா? முப்பத்தி ஒண்ணுங்கிறது அப்படியே தான் வரும். பன்னெண்டுல இருந்து ஆறு போனா மாணவர்களே இப்போ கழிக்கிறோம், ஏன்னா முதல்ல பிறந்தவர் தானே, அப்போ கழிச்சு தான் எடுக்கணும். பன்னெண்டுல இருந்து ஆறு போனா மாணவர்களே ஆறு. இப்போ எட்டுல இருந்து ஒன்று போணுச்சுன்னா ஏழு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆறாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பிறந்திருப்பார் மாணவர்களே. பார்த்தீங்களா, விட்டை போல் இலகு ஈஸியாக வந்துருச்சுன்னு சொல்லி. அப்படின்னா உங்களுக்கு பிறந்த மாதமும் நாளும் கொடுக்காட்டியும் அவர் பிறந்த ஆண்டை இலகுவாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரைட்டா? இப்போ ரெண்டு ஆண்டில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலையும் பிறந்திருப்பார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலையும் விமல் வந்து பிறந்திருப்பார். ரைட்டா? மிக மிக இலகுவானது மாணவர்களே. ஒரு விஷயத்தை விரும்பி செய்யுங்க, அதற்கான பலன் வந்து உங்களுக்கு நூற்றுக்கு இருநூறு வீதமே கிடைக்கும். ரைட்டா? விருப்பம் இல்லாமல் செய்கிற ஒவ்வொரு விடயமும் நம்மளுக்கு தோல்வியை தந்துக்கிட்டே இருக்கும். ரைட்டா? ஒரு விடயத்தை விருப்பத்தோட செய்யும், விருப்பத்தோட செய்கிற நேரத்தில் அது தோல்வி வந்தாலும் அந்த தோல்வி நிரந்தரமானதாக இருக்காது. ரைட்டா? எப்பயுமே இந்த ஸ்காலர்ஷிப்பை கூட விரும்பி படிங்க, மிக மிக இலகுவாக இருக்கும். ரைட்டா? முதலாவது கணக்கு புரியாட்டி ஒன்றும் பயப்பட தேவையில்லை, புரியாட்டி அடுத்த கணக்கு செய்ய செய்ய புரியும். ரைட்டா? ரைட். நான் இப்போ கடைசியாக கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் தரேன், அதையும் செய்யுங்க மாணவர்கள். என்னன்னா இப்போ நான் இப்போ இதில் மாணவர்களே நான் இப்போ மாதங்கள் தரேன். இருபத்தி நான்கு முதலாவது, முப்பத்தி எட்டு இரண்டாவது, மூணாவது மாணவர்களே நாற்பத்தி ஐந்து, நான்காவது வந்து நாலு ஆக்டிவிட்டிஸ் போதுமே, நாற்பத்தி ஐந்து தானே, நாலாவது வந்து ஐம்பத்தி நாலு. இந்த மாதங்கள் இதெல்லாம் மாணவர்களே மாதங்கள். இந்த மாதங்கள் எல்லாம் மாணவர்களே நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா வருடங்களாகவும் மாதங்களாகவும் இந்த மாதிரி பிரித்து நீங்கள் மேலே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ரைட்டாக? பார்ப்போம் உங்களுக்கான ஆக்டிவிட்டிஸை நீங்கள் எவ்வளோ அழகாக செய்றீங்கன்னு சொல்லி. ரைட். மீண்டும் ஒரு கடின வினா இலகு தீர்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விஜயகுமார்.